ஆரம்பிக்கப்பட்ட இத்தனை ஆண்டுகள்ல அடக்குமுறைகள், கேலி கிண்டல்கள், இதற்கெல்லாம் ஒரு கட்சி ஆட்பட்டிருக்கு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தவிர வேற எந்த கட்சியும் இல்லை. ஏன்னா நல்ல பழுத்த நல்ல மாங்காய் தான் கல்லடிப்படும். நல்ல கொள்கை உள்ள கட்சிக்கு தான் அடக்குமுறைகள் வரும். உங்கள் கட்சியில் நிறுத்துவதற்கு ஆட்கள் இருக்கிறாங்களா? பணம் இல்லாமல் நீங்கள் தேர்தலை சந்திக்க முடியுமா? அப்படிங்கிற இத்தனை கேள்விகளுக்கும் நடுவிலே நாம் தமிழர் கட்சி என்பது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு அரசியல் புரட்சி என்று சொல்லி இத்தனை ஆண்டுகாலம் தேர்தலை சந்தித்து வருகிறோம். அப்படி சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்களாகிய உங்களை பணமின்றி சந்தித்ததற்கு இந்த திருமயம் தொகுதியில் மக்களாகிய நீங்கள் 23,600 வாக்குகள் செலுத்தியிருக்கிறீர்கள். அதற்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றிகள். உங்களை நம்பிதான் களத்துல நின்னோம், நீங்க எங்களை நம்பி வாக்கு செலுத்திருக்கீங்க. ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இரண்டாவது இடம் இந்த திருமயம் தொகுதி மற்றும் தமிழ்நாட்டிலேயே நாம் தமிழர் கட்சி அதிக வாக்கு வாங்கினது சிவகங்கை மாவட்டத்துல. அதுல இந்த திருமயம் தொகுதியும் ஒரு பங்கு இருக்கு உங்களுக்கும். இப்ப நாம் தமிழர் கட்சி ஏன் வெல்ல வேண்டும் அப்படின்னு தலைப்பு, அருமையான தலைப்பு. ஒன்னா ரெண்டா எத்தனை காரணத்தை சொல்றது? இந்த திராவிட ஆட்சியில் நடக்கிற அநியாயத்தெல்லாம் பார்த்தா நாம் தமிழர் கட்சி ஏன் வரணுங்கிறது இந்த மக்களாகிய உங்களுக்கே தெரியும். நான் பொம்பளை பிள்ளையா இருக்கிறதுனால பெண்கள் எங்கள் இதுல இருந்தே ஆரம்பிக்கிறேன். பெண்களுக்கு இந்த நாட்டுல பாதுகாப்பு இருக்கா? பெண்கள் தனியாக ஒரு இடத்திற்கு சென்று வர முடியுதா? நாட்கள் தோறும் நாள்தோறும் நடக்குது பெண்களுக்கு எதிரான வன்புணர்வுகள், பலாத்காரங்கள், கற்பழிப்பு எல்லாம் நடக்குது. எங்கேயோ கொல்கட்டாவில் வடமேற்கு மாநிலத்துல நடக்குதுன்னு நினைக்காதீங்க, இங்கேயும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பாண்டிச்சேரி தொடங்கி சிறுமிகளும் மகளிரும் பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப இந்த பாதிப்புக்கு எல்லாம் காரணமா இருக்கிற இந்த குற்றச்செயலுக்கு எல்லாம் ஆணி வேற இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா மது. அனைத்து குற்றச்செயல்களுக்கும் பின்னணி என்னன்னு பாத்தீங்கன்னா மது. ஏன்னா நான் சுயநினைவிலே இல்லைன்னு சொல்றான். நாங்கள் வந்து சுயநினைவிலேயே, நான் இந்த குற்றத்தை செய்யும் போது சுயநினைவிலே இல்லை. இப்ப கூட சமீபத்துல தஞ்சாவூர்ல ஒரத்தநாடு பகுதியில ஒரு பெண்ணை 4 பேர் சேர்ந்து வன்முணர்வு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பூதலூர்ல லிப்ட் கேட்ட பொண்ணை வந்து இந்த மாதிரி வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. இதற்கு பின்னாடி அவர்கள் கூறுகிற காரணம் வந்து மது, நான் சுயநினைவில் இல்லைங்கிறது. அப்ப அந்த மது ஆலைகளை யாரு நடத்துறா? அரசாங்கம் நடத்துது. பேர் வச்சிருக்கான் பாருங்க, பேரு கற்பு அழிப்பா. யாரு கற்பை யாரு அழிக்கிறது? ஒழுக்கம் தவறி ஒரு பெண்ணை எவன் தொடுகிறானோ அவனுக்கு தான் கற்பு அழிஞ்சு போனதே தவிர அந்த பெண்ணிற்கு அல்ல.
அந்த பெண்ணிற்கு அல்ல. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு குற்றம் நடந்தது அப்படின்னா குற்றவாளியை தான் நம்ம குற்றம் சுமத்தணும். ஆனா பெண்களுக்கு எதிராக எந்த குற்றங்கள் நடந்தாலும் விக்டிமா தான் வந்து நீங்க கேள்வி கேட்கறீங்க. அந்த விக்டிம் பாதிக்கப்பட்டவர்கள் தான் கேள்வி, இந்த பொண்ணு ஏன் எத்தனை மணிக்கு வெளில போகுது, மத்தியான நேரத்துல இதுக்கு என்ன வெளியில வேலை? அப்போ ஒரு சமூக கட்டமைப்பை ஒழுங்கா வைத்துக் கொள்ள முடியாத அரசு பாதிக்கப்பட்டவரே பெற்ற பெண்களே வந்து கேள்வி கேட்குது. இதுல நீங்க எங்க வந்து பெண்ணியத்தை இது பண்றீங்க? சமூக நீதி எங்க இருந்து வருது? இதுல வந்து பெரிய ஆற வேற கொண்டாடுறீங்க, பெண்ணியம் வந்து பேசுறீங்க. சகோதரி சொன்னாங்க, மாதா மாதம் வந்து 1000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஒரு நாளைக்கு 33 ரூபாய் அந்த கணக்கு வருது. அதற்கு மேல தொகையை மது இதுக்கு நம்ம வீட்டு ஆண்கள் கொடுக்குறாங்கன்ட்டு. சகோதரி, அது என்னன்னா ஒன்றும் இல்லை, போட்டு எடுக்கிறது, 5 போட்டு 100 எடுக்கிறது, அதுதான் இந்த அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. இலவச பேருந்து கொடுக்குறாங்க. நானும் காலையில பேருந்துல தான் வந்தேன். தனியார் பேருந்துலாம் வந்து படியில தொங்கிக்கிட்டு தான் வரோம். அந்த 7 to 9 பாத்தீங்கன்னா அந்த இலவச பேருந்து இருக்காது, காணா போயிடும். மத்தியான நேரத்துல காத்து வாங்கிட்டு போவோம். காலையில் பெண்கள் அலுவலகத்துக்கு போறாங்க, கல்லூரிக்கு போறாங்க, பள்ளிக்கு போறாங்க. அந்த நேரத்துல அந்த பேருந்துகள் இருக்காது. கேட்டா ஆட்கள் இல்லாததுனால நாங்க வந்து வண்டிகள் வந்து குறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் தனியார் பேருந்து தான் போயிட்டு இருக்காங்க. இதுல பெருமை வேற உங்களுக்கு. குழந்தைகளின் கையில் மிக எளிதாக வந்து மது பொருட்களும் போதை பொருட்களும் கிடைக்குது. இந்த நிலை மாறணும் அப்படின்னா நாம் தமிழர் ஆட்சி வரணும். இங்க உள்ள சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க எல்லாருமே விவசாயிகளா தான் இருப்பீங்க, விவசாய பெருங்குடி மக்கள் தான். உங்க வீட்டு ஆடு மாடெல்லாம் காணாம போகாம இருக்கணும்னா நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்தணும். ஒன்றும் இல்லை, நீங்க பார்த்துருப்பீங்கன்னா இப்ப ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, ஃபார்ச்சுனர் கார்ல, ஃபார்ச்சுனர் காரு அதுல திமுக கொடி கட்டியிருக்கு, வந்து சந்தில நிறுத்தி ஆட்டை திருடி உள்ள போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஏண்டா திருடினதுதான் திருடினீங்க, மண்டையில உள்ள கொண்டைய மறைக்க வேண்டியதானே? அந்த அளவுக்கு கூடயா அறிவில்ல? அந்த அளவுக்கு கூடயா அறிவில்லைன்னு அந்த ஃபார்ச்சுனர் கம்பெனிக்கார தடையே விதிக்க போறான். ஐயோ தமிழ்நாட்டுக்கு நாங்க இனிமே காரே நாங்க விற்பனை செய்ய மாட்டோம், எங்க மானம் போச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு நீங்க துணிஞ்சு திருடுறீங்க. இந்த நிலையெல்லாம் மாறணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும். நீங்க இன்னைக்கு தேதிக்கு யோசிங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற தலைவர்கள்ல எந்த தலைவர்கள் நல்ல வாழ்வியல், பல்லுயிர் பெருக்கம், இதெல்லாம் சூழலியல், இதை பத்தியெல்லாம் யாராவது இவங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டா தெரியாது. ஐயா ஸ்டாலின் அவர்களை கேட்டா தெரியாது. அவருக்கு என்னன்னு இந்த டேர்ம்னா என்னன்னு, சூழலியல்னா என்ன, பல்லுயிர் பெருக்கம்னா என்னன்னு தெரியவே தெரியாது. இதை பத்தி எல்லாமே பேசக்கூடிய, இயற்கையை பத்தி பேசக்கூடிய ஒரே தலைவர் இருக்கிறாருன்னா அது நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அண்ணன் மட்டும்தான் அதை குறித்து பேசிக்கிட்டு இருக்காரு. நான் வந்து தேர்தல் நேரத்துல இங்க வேட்பாளராக நின்னப்போ எனக்கு வந்து ஒரு இது கொடுத்திருந்தாங்க, ஒரு மனு. ஐயா ராமமூர்த்தி அவர்கள் இயற்கை ஆர்வலர் அரிமளம், அவர் வந்து இந்த மனு கொடுத்திருந்தாரு. இதை நான் மறக்கலை, நான் மறக்கவும் இல்லை, இதை தூக்கி வீசவும் இல்லை. அதாவது ஒரு அரசாங்கத்திடமோ இல்லை அரசாங்க அதிகாரியிடமோ இல்லை ஒரு கலெக்டர்கிட்டயோ கொடுக்க வேண்டிய மனு நல்லா பக்காவா எப்படி ஒரு முறையா வந்து ஒரு மனு கொடுக்கணுமோ அந்த மாதிரி அடிச்சு கொடுத்துருக்காரு. யார்கிட்ட கொடுத்துருக்காருன்னா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கிட்ட கொடுத்துருக்காரு. அப்போ இது தனிப்பட்ட நாம் தமிழர் கட்சி வேட்பாளராகிய என்னிடம் கொடுக்கப்பட்டதல்ல. அண்ணன் சீமான் அவர்களின் ஆட்சியின் மீது நம்பிக்கை வைத்து, அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கொள்கையின் மீது நம்பிக்கை வைத்து கொடுக்கப்பட்ட மனு இது. இதற்காகத்தான் சொல்கிறோம் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு. இந்த தைலமர காடு வந்து இருந்த மன்னர் காலத்துல வந்து பராமரிக்கப்பட்ட அந்த இயற்கை காடுகளை அழித்து அங்க உள்ள உயிர்கள் எல்லாத்தையும் அழித்து தான் இது உருவாக்கப்பட்டது. அப்புறம் எப்படி அந்த இடத்துல பல்லுயிர் பெருக்கம் இருக்கும்? அதாவது வந்து தைலம் இப்ப வேணும் நம்மளுக்கு அப்படின்னா அதற்கு இயற்கையான மூலிகைகள் நிறைய இருக்கு. ஆடாதோட, நொச்சி, தூதுவளை, முசுமுசுக்க அப்படின்னு நிறைய இருக்கு. நம்ம மண் சார்ந்த இலை செடிகள் வந்து நிறைய இருக்கு. அந்த இதுல இருந்து தான் நம்மளுக்கு எடுத்து உங்களுக்கு இலவசமா வீட்டுக்கு வீடு தைலம் கொடுத்துட்டு இருக்காங்களா? இல்ல உங்களுக்கு இலவசமா வீட்டுக்கு வீடு நோட்டு புத்தகம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா யாராச்சும்? அப்புறம் அதை தடுப்பதற்கு உங்களுக்கு ஏன் வந்து உங்களுக்கு அது தோணல? எந்த அதிகார திமிர்ல அவருங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அதை மாத்தணும்னு உங்களுக்கு ஏன் தோணல? இதெல்லாம் மாறி வரணும்னா அவசியம் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும். நீங்க கூட்டணி இருக்கீங்களா, கூட்டணி இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. கூட்டமா சேர்ந்த எலி வந்து குழி பறிக்காது, குழி பறிக்காது. தனி எலிதான் அதற்கான வலையை அதே பின்னிக்கும். அந்த கொள்கையில நாங்க வந்து இருக்கோம். நீங்க யாராவது உங்கள்கிட்ட நீங்க நம்ம கட்சிக்காரங்க தனியா நிக்கிறீங்கன்னு கேட்டா நாங்க தனியா நிக்கல, கொள்கையில் சமரசம் செய்யாமல் நெஞ்சுரத்தோடு கொள்கை உறுதி கொண்டு நிற்கிறோம் அப்படின்னு கூறுங்க. இதே கொள்கை உறுதியோடு மக்களிடம் நாம் சென்றால் உறுதியாக 2026 நாம் ஆட்சியை பிடிப்போம். அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக அமர்வது உறுதி, உறுதி, உறுதி. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக உழவர் பாசறை மாநில பொறுப்பாளர் புகழேந்தி அவர்கள்.